நம்முடைய வாழ்க்கைன்னு சொல்லும்போது குடும்ப வாழ்க்கையில வறுமைகள் வரும்பொழுது ஆண்டவர் அதை தீர்க்கிறதுக்கு போதுமானவராக இருக்கிறார். பாருங்க, நமக்கு தெரியும் ரூத்து முதலாம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 21வது வசனத்துல என்ன நேர்ந்ததுன்னு சொல்லி. நகோமின்னு ஒரு அம்மா ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, உங்க புருஷனோட இருக்கிறாங்க. அப்போ அதே சமயத்துல இந்த பெத்லஹேம்ல ரொம்ப பஞ்சம் வந்துட்டுன்னு சொல்லி எங்கிருந்து போவாங்க, மோவாப் தேசத்துக்கு போறாங்க. பையங்களுக்கு கல்யாணம் கட்டுறாங்க. கொஞ்ச நாள்ல என்ன செய்றாங்க, புருஷன் இறந்துடுறாங்க, ரெண்டு பையங்களும் என்ன செய்றாங்க, இறந்துடுறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்பொழுது ரொம்ப வேதனையா இருந்திருக்கும் அவங்களுக்கு, எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். ஒரே காலங்கள்ல 3 பேரை இழக்கணும்னா இவ்வளவு பெரிய துயரமான ஒரு சம்பவம். உடனே அவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப அழுது ஜெபிச்சிருப்பாங்க அந்த அம்மா. கொஞ்ச நாள்ல அங்க பெத்லகேம்ல என்ன வந்திருக்கு பாருங்க. இல்ல இப்போ கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று இந்த அம்மா என்ன செய்றாங்க, மோவாப் தேசத்துல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, கேட்டிருக்காங்க. உடனே என்ன செய்றாங்க, போறதுக்கு தன்னுடைய 2 மருமக்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, 2 மோவாபி ஸ்திரீ தான் கட்டியிருக்காங்க, ஏம்மா நான் என் ஊருக்கு போக போறேன், நீங்கெல்லாம் போங்க அப்படின்னு சொல்லி பல காரியங்களும் சொல்றாங்க. ஆனா ரூத்துங்கிற மருமக மட்டும் இவர் கூட என்ன செய்றாங்க பாருங்க. பாருங்க, அவ்வளவு மோசமான நிலைமையில விதவையாக இருந்த ஒரு பெண்ணை ஒரு கையோ, அந்த அம்மாவும் விதவை, அந்த ரூத்தும் விதவை, 2 பேரையும் கூட்டிட்டு இங்க அவங்க பெத்லகேமுக்கு என்ன செய்றாங்க வராங்க. அங்க வந்த பிறகு அதிசயமாக அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை மீண்டுமாக ஆண்டவர் அவர்களுக்கு ஏற்படுத்தி என்ன செய்றாரு, கொடுக்கிறார். பாருங்க, பொதுவா நல்ல வசதி இருக்கணும், நல்ல பணம் இருக்கணும், அல்லது நல்ல அழகு இருக்கணும், அல்லது நல்ல தந்தளிப்பான ஒரு சுற்ற சூழ்நிலை இருக்கணும். எதுவுமே இல்லாத ஒரு நிலைமையில போவாசுங்கிற ஒரு மணமகனை ஆண்டவர்களுக்கு ஏற்படுத்தி என்ன செய்திருந்தார், வச்சிருந்தார். இந்த ரூத்தினுடைய வம்சத்துலதான் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார், பிறக்கிறார். கர்த்தர் தன்னுடைய தாழ்மையை நோக்கி பார்க்கிற ஆண்டவர் ரூத்துடைய தாழ்மையை நோக்கி என்ன செய்கிறார், பார்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆனபடினாலே உங்களுடைய வாழ்க்கையில வறுமை இருக்கா, உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்கா, ஆண்டவர் தீர்க்கிறதுக்கு போதுமானவராக இருக்கிறார். அதனால எந்த விதத்திலும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. பட்ட மரத்தையும் துளிரிட செய்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆகையினால நம்ம எந்த விதத்திலும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உலக பிரகாரமான பல விதமான பிரச்சனைகள் வருது, கஷ்டங்கள் வருது. வரும்பொழுது ரொம்ப தொய்ந்து போயிடும். என்ன ஆண்டவரே, எனக்காக எவ்வளவு வேதனைகளை நான் அனுபவிக்க வேண்டியிருக்குன்னு சொல்ற காரியங்கள் வந்தாலும் கூட அதுலேயும் உங்கள் கஷ்டங்கள் நீங்க ஆண்டவர் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பாருங்க, அடுத்தது உணவுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு சொன்ன ஆண்டவர், உங்களுடைய வறுமை அது உணவுக்காக கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட ஆண்டவர் போதுமானவர் இருந்து உங்களை வழி நடத்துவார். நமக்கு தெரியும், இயேசுவானவர் அந்த பிரசங்கம் பண்ணும்போது 2 இடங்கள்ல பிரசங்கம் பண்ணும்போது அவர் 3 நாள் பிரசங்கம் பண்ணியிருக்காரு தொடர்ந்து. அந்த ஜனங்கள் எவ்வளவு ஆவலாக கேட்டிருக்காரு பாருங்க. இந்த மலை பிரசங்கம் எல்லாம் அதுல வந்ததுதான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது 3 நாட்கள் அவர் பிரசங்கம் பண்ணி அந்த ஜனங்கள் இவ்வளவு வெறுமையாக அவர் அனுப்பிவிடவே இல்லை. சரி வந்தாங்க கேட்டாங்க பக்கத்துல தானே போவாங்க அப்படி அவர் நினைக்கவே இல்லை. பாருங்க, அந்த சிஷ்யர்கள் கூட சொல்றாங்க, உங்களுக்கு போஜனம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இவ்வளவு பேருக்கும் போஜனம் கொடுக்கணும்னா எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கணும், அவ்வளவு ரூபாய்லாம் நம்மகிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க கேட்கறாரு, உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 5 அப்பமும் 2 மீனும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க 7 அப்பத்துல மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது அதை வாங்கி என்ன செய்றாங்க, ஆண்டவர் அவங்களுக்கு அதை அநேகமாக பலிக்க செய்து அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. பாருங்க, உங்களுடைய பசியையும் ஆண்டவர் பார்த்து இருக்கிறவரே கிடையாது, பசியை ஆற்றுக்கிற தெய்வம். ஏன்னா அவரை கூட சொல்லுவாங்க அந்த போஜன பிரியன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அவர் நல்லா ஒரு வேளை சாப்பிடுவாரா இருக்கும் பாருங்க. ஆகையினால அவர் போஜன பிரியன், பசியினுடைய தன்மை அவருக்கு தெரியும். ஏன்னா சின்ன வயசுல தன்னுடைய அந்த 33 வயசுல 30 வயது வரைக்கும் தன்னுடைய தாய் தகப்பன்கிட்ட தான் இருந்திருக்காரு. பாருங்க, மாடுகளுக்கான இந்த காரியங்கள், அந்த வண்டி செய்யறது, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வாராம். அப்படி இருக்கும்போது இந்த பசிங்கிறது அவருக்கு வறுமை அதிகமாக தான் இருந்திருக்கும். பெரிய பணக்காரராக அவர் இருந்ததாக நம்ம பார்க்கல. அருமையான பசியை அறிந்த தேவனாக அவர் இருந்தார். ஆகையினால மக்களுடைய பசியை அவர் நன்றாக என்ன செய்தார், நீக்கினார், போஷித்தார் சொல்லி. இன்றைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாள் பசியாக இருந்ததாக நாங்கள் பசித்து கிடந்தோம் அப்படிங்கிறதுனால யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆரம்ப காலங்களில் ஆண்டவரை இயேசு முதல்ல வரும்பொழுது அவருடைய விசுவாசத்தை சோதிக்கிறதுக்காக ஆண்டவர் பசியை அனுமதிச்சிருக்கலாம். ஆனா நாளடைவில் அவருடைய வசதிகள் வாய்ப்புகள் பெருகாம இருந்தாலும் ஒரு நாள் இந்த தேவனை பட்டினி போட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.